வசப்படுத்துற அளவுக்கு அது பலவீனமான படைப்பு இல்லை என்று நம்ம விளங்குறோம். அதே நேரத்தில் வந்து சுலைமான் நபிக்கு அல்லாஹ் ஒரு என்ன செஞ்சான், ஒரு சிறப்பு தகுதியை கொடுத்தான். என்ன தகுதி? அவருக்கு பறவைகள்லாம் கட்டுப்பட்டு நடக்கு. நமக்கெல்லாம் பறவை கட்டுப்படுமா? முடியாது. உலகத்துக்கே சட்டம் இல்லைன்னு பேசினா கூட அவனுக்கு வந்து பறவைகள்லாம் கட்டுப்படுமா? மிருகங்கள்லாம் கட்டுப்படுமா? காற்றுலாம் கூட கட்டுப்படுமா? காற்றுலாம் கட்டுப்படாது. இந்த அன்னைக்கு புயல் வந்து ஆட்டம் காணுது. சுலைமான் நபி என்ன காற்று நிப்பா நின்றும் நல்லா போட்டு வச்சிருந்தான். அவருக்கு என்ன, அவருக்கு காற்றை வசப்படுத்தி கொடுத்தோம். அப்ப அவர் அவர் புயல் வர்றதை கூட நிப்பாட்டலாம் அவர். ஏன்? அல்ல காத்துக்கு சொல்லியிருந்தான், இவருக்கு ஒரு தனி ஆர்டரை கொடுத்துருக்கிறேன், ஒரு பவரை. அவர் சொன்னா நிப்பாட்டிக்க, நின்றுக்கண்டா நின்று காத்து கூட. அந்த மாதிரி எல்லாம் சுலைமான் நபிக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான்ற மாதிரி ஜின்னையும் அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தான். அதுக்கு பயந்துகிட்டு இருந்துச்சு. அல்லாஹ் வந்து என்ன, அவருக்கு மாத்திரம் அந்த மாதிரி ஒரு பவரை கொடுத்து ஜின்கள் வந்து அவருக்கு கட்டுப்பட்டதாக இருந்தது என்பது நம்ம பார்க்கிறோம். அந்த கட்டடம்லாம் கட்டுனுச்சுல, அவருக்காக வேண்டி பெரிய பெரிய சிலைகள், கொப்பரைகள் அது மாதிரி எல்லாம் செஞ்சு கொடுத்தன. பைத்துல் முகத்தஸ் கூட கட்டிக்கிட்டு இருக்கும் போது தானே அவர் மூத்தா போறார் சுலைமான் நபி. அதெல்லாம் முன்னாடி நம்ம சொல்லி இருக்கிறோம் இந்த தொடர்லயே. அப்ப அந்த அடிப்படையில சுலைமான் நபி அவர்களுக்கு அல்லாஹ் என்ன ஜின்ன வசப்படுத்தி கொடுத்தான். அப்ப கொடுத்த பிறகுதான் அவர் என்ன செய்யறார், சுலைமான் நபி அல்லாஹ்ட்ட ஒரு துவா செய்யறாங்க. இந்த துவா வந்து முப்பத்தி எட்டாவது சூறாவுல முப்பத்தஞ்சாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. அது என்ன துவா? கால சுலைமான் நபி சொன்னார்கள், ரப்பி குஃபிர்லி, இறைவா என்னை மன்னித்து விடு, வ ஹப்லி முல்கன் லா யம்பகி லி அஹதின் பாதி, எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்காத ஒரு ஆட்சி எனக்கு கொடுத்து விடு. எனக்கு நீ கொடுத்த மாதிரியான ஒரு ஆட்சியை வேற யாருக்கும் நீ கொடுத்துறாத. மத்தவங்க எல்லாம் மனிதர்கள் ஆளுவாங்க, வேற வேற அவங்களுக்கு கீழே உள்ள பொருள்களை ஆட்சி பண்ணுவாங்களே தவிர அவங்களுடைய கண்ட்ரோல்ல வராத காற்று, பறவைகள், மனிதனத்துக்கு அப்பாற்பட்ட ஜின்கள், சைத்தான்களை எல்லாம் ஆளக்கூடிய ஒரு ஆட்சி வந்து யாருக்கும் நல்லா கொடுக்கல. அதால் சுலைமான் நபி கேட்கறாங்க, யாரெல்லாம் எனக்கு கொடுத்த இதோடு நிறுத்திக்க, யாருக்கும் கொடுக்காத அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க என்று நம்ம Quran ல பாக்கிறோம். இதுல வந்து எதுவும் அடங்கு, ஜின்களை வசப்படுத்துறதும் அடங்கும். எதுல அடங்கு? எனக்கு கொடுத்த ஒரு ஆட்சியை யாருக்கும் கொடுக்காது என்று சுலைமான் நபி துவா செஞ்சாங்களே, இது வந்து அல்லாஹ் ஏத்துக்கிட்டானான்னு முதல்ல உறுதி பண்ணணும். ரெண்டாவது, இது ஜின்களை வசப்படுத்துறதா கட்டுப்படுத்துமா அல்ல பொதுவா பரந்த ஆட்சியை குறிக்குமா என்பதை ரெண்டாவது விளங்க வேண்டும். அது ரெண்டுக்குமே ஒரு Hadhees வந்து விளக்கம் தந்து விடுகிறது. அது என்ன Hadhees னா, புகாரில ஆயிரத்தி இருநூத்தி பத்து, நானூத்தி அறுபத்தி ஒன்னு, மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு, நாலாயிரத்தி எட்நூத்தி எட்டு இந்த Hadhees கள், இந்த நம்பர்ல உள்ள Hadhees ல ஒரு செய்தி சொல்லப்படுது. என்ன செய்தி என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு ஜின்னு வந்து என்ன பண்ணுதுன்னா இடைஞ்சல் பண்ணுது. நமக்கு தெரியாது ஜின்ன பார்க்க, நபிகள் நபி நபிகள் நான் எதுக்கு பார்க்க முடிகிறது? ஜின்னு வந்து முன்னாடி இடைஞ்சல் பண்ணுது, சஹாபாக்களுக்கு பார்க்க முடியல. அது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு ஏதோ கிண்டல் பண்ணி அதை செய்யும் போல ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கிற ரசூலுல்லாஹ் தொழுதுகிட்டு இருக்கும்போது அது எதிர்த்தாப்புல நின்று என்ன செய்ய ஜின்னு வந்து இடைஞ்சல் பண்ணுகிறது. இறை தூதர்கள் வந்து ஜின்னு செய்தான என்ன செய்வாங்க, பார்ப்பாங்க.
அப்ப என்னுடைய தொழுகையை முறிக்கிற அளவுக்கு அதை ஏன் சேட்டை பண்ணுச்சு? உடனே என்ன பண்ணிட்டேன், எட்டி ஒரு நான் பிடித்தேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த ஜின்ன என்ன செஞ்சு தொழுதுட்டு இருக்கும்போது எட்டி பிடித்து இந்த தூண்ல கட்டி உங்க எல்லாருக்கும் காட்டணும்னு நான் நினைச்சேன். நினைச்ச உடனே எனக்கு வந்து ரசூ சுலைமான் நபி, என் சகோதரர் சுலைமான் நபி செய்த ஒரு துவா யாபத்துக்கு வந்தது. என்ன துவா? இந்த துவா, இறைவா யாருக்கும் கொடுக்காத எனக்கு கொடுத்த ஒரு ஆட்சி யாருக்கும் கொடுக்காதுன்னு கேட்டிருக்காரு. இதைத்தான் சொன்னாருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஜின்னை பிடிச்சு காட்டலான்னு பார்த்தேன், இது அவருக்கு உள்ளது, இது அவர் கேட்டு விட்டாரு, இதுல நம்ம வந்து சொந்தம் கொண்டாட முடியாது, அல்லாஹ் வந்து இந்த பவர் நமக்கு தரமாட்டானு நினைச்சிட்டேன். சுலைமான் நபியுடைய இந்த ஆயத்தை வாசி காட்டியே சொல்றாங்க, ரப்பி ஹப்லி முல்கன் லா எம்பகிலி அஹதின் பாதி இந்த மிம்பாதி, இந்த வசனத்தை வாசிச்சு காட்டி எனக்கு தந்த மாதிரி எனக்கு பின்னாடி யாருக்கும் கொடுக்காதேன்னு என் சகோதரர் சுலைமான் செய்த பிரார்த்தனை எனக்கு நினைவுக்கு வந்த உடனே ஜின்னை விரட்டி விட்டுவிட்டேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ஆயிரத்தி இருநூத்தி பத்து, நானூத்தி அறுபத்தி ஒன்னு, மூவாயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு, நாலாயிரத்தி எட்நூத்தி எட்டு இந்த Hadhees ல இருக்கிறது. இதுல என்ன விளங்குறோம்? ஜின்களை வசப்படுத்தி கொடுத்தல் என்பது சுலைமான் நபிக்கு மட்டும் உரியது, ரசூலுல்லாஹ்வுக்கு கூட கிடையாது. வேற யாருக்கும் அல்ல ஜின்களை வசப்படுத்தக்கூடிய தன்மையை அதிகாரத்தை கொடுக்கல. அவ்வளவு தெளிவாக இந்த Hadhees இன் மூலமாக நம்ம அறிந்த பிறகு இவன் சொல்றான் என்கிட்ட ஜின் இருக்குங்கிறான், நான் ஜின்னை வசப்படுத்தி வச்சிருக்கேங்கிறான். அதுக்கு சில டெக்னிக்கெல்லாம், அதுக்கெல்லாம் நாற்பது நாளைக்கு தவம் இருக்கணுமா, சூரத்துல் ஜின்னுங்கிற சூறாவை நாற்பது நாளைக்கு தொடர்ச்சியா ஓதிட்டு வரணுமா, அப்படி திடீர்னு ஜின்னு வரும் இப்படிலாம் என்ன செய்யறாங்க, டயலாக் விட்டு ஏமாத்தி இல்லாத ஒண்ணுக்கு அப்படிலாம் சரத்தெல்லாம் சொல்றாங்க. ஜின்னு சூறா ஓதுனா ஜின்னை வசப்படுத்திடலாம். அப்ப இப்ப நிசான் பொம்பளைன்னு சூறா வரும், பொம்பளைன்னு வசப்படுத்தலாமா? அப்ப என்னங்கிற அது மாதிரி யானைன்னு ஒரு சூறா ஓதுனா யானை வசப்படுத்த முடியும். ஃபீல்டு ஒரு சூறா இருக்கிறது, அதை வசப்படுத்த முடியுமா? எறும்புன்னு ஒரு சூறா இருக்குது, நம்மளன்னு சொல்லி இருபத்தி ஏழாவது சூறா, அதுக்கான அந்த அந்த சூறா ஓதுனா எறும்பு வசப்படுமா? வச அதுக்கு ஒரு பேரு, அடையாளத்துக்கு ஒரு சூறாவுக்கு ஒரு பேரை வைக்கிறானே தவிர ஜின்னை வசப்படுத்துறதுக்காக வேண்டி உள்ளது அந்த சூறா இல்ல. ஜின்னுடைய ஆற்றலை சொல்லித் தருவதற்கு உரியது அந்த சூறா. இவன் இப்படிலாம் ஒரு வியாக்கியானம் கொடுத்து ஏமாத்துகிறார்கள். அதனால இந்த இந்த மாதிரி சொல்லி ஏமாத்தக்கூடியவர்கள்ட்ட மாட்டிக்கொள்ளக்கூடாது, புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தர்கா பெரியார்களுடைய சிறுக்கு அல்லாம இந்த உசுரோட இருக்கிறவனை வச்சுக்கிட்டு இப்ப சிறுக்கு பண்றோம். அவனை கடவுள் மாதிரி ஆக்கி அவனுக்கு பயப்படுறான், அதை கண்டுபிடிச்சிருவான், இதை கண்டுபிடிச்சிருவான், பயங்கரமான ஆற்றல் அவனுக்கு இருக்குது, அவனுக்கு சொந்தமா இல்லாட்டாலும் சின்ன ஏவி விட்டு நினைஞ்சிருவான், நம்மளை ஏதாவது பண்ணி போடுவான்னு நினைக்கிறோம். ஒண்ணு ஏவிலாம் விட முடியாது, ஒரு மிதி மிதிச்சா தெரிஞ்சு போயிடும். சின்ன இல்ல ஒண்ணும் இல்லைன்னு நினைக்கிறேன், தெரிஞ்சு போயிரு, நினைக்க கொள்ள வேண்டும். ரெண்டாவது இது ஒரு மேட்ராச்சா. அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொன்னு என்ன செய்யறாங்கன்னா, சில தாயத்து நூலு தட் இதுல ஏமாத்துவாங்க. என்ன செய்யறது, நம்மளை ஏமாத்துவதற்கு பயங்காட்டுவதற்கு இணை கற்புல கொண்டு விடுவதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு நூல் போட்டுருவேன், தாயத்து போட்டுருவேன், தகடை மாட்டி விட்டுருவேன், அது செஞ்சிருவேன் இது செஞ்சிருவேன் உடனே நம்ம என்ன நினைக்கிறோம், ஓ அதுக்கு இவருக்கு தனி சக்தி இல்லாட்டா கூட அந்த தாயத்துல வச்சு நம்மளை கவுத்திடுவாரு அதை போட்டு என்ன செய்யறது? பொண்டாட்டி புருஷன் பிரச்சனைன்னு போனேன், என் புருஷன் சொல்ல கேட்க மாட்டேங்கிறாரு, பொண்டாட்டி சொல்ல கேட்கலன்னா என்ன செய்யறது? இந்த தாயத்தை கொண்டு தெரியாம கட்டி விட்டுரு, அப்படி உனக்கு அடிமையா இருப்பாரு, இப்படிலாம் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் என்ன இருக்குது? அதுக்கெல்லாம் தாயத்து இருக்கிறது. வியாபாரம் இல்லைன்னு போனீங்கன்னு வைங்களேன், ஒன்னும் கவலைப்படாது, இதை மாட்டி ஃப்ரேம் பண்ணி மாட்டி வை, வியாபாரம் பிச்சுக்கிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி வியாபாரம் இல்லைன்னு அவர்கிட்ட போய் கேட்கறாங்க பாருங்களேன். அவருக்கு தாயத்து வியாபாரம்னா படுத்து போச்சு. இப்ப Thowheed Thowheed வந்த பிறகு தாயத்து வியாபாரம் படுத்து போச்சு, அதை டெவலப் பண்ண முடியல. அவர் என்ன பண்றாரு? வியாபாரத்துக்காக வேண்டிய ஒரு தாயத்து இருக்குது, அது கணவன் மனைவி பிரச்சனைக்கு தாயத்து இருக்கிறது. இப்படி புள்ள இல்லைன்னா அதுக்கு இந்த தாயத்தை போட்டா புள்ள புள்ள பயந்து பயந்து குழந்தை அழுவுது, அதுக்கு இந்த தாயத்தை போடுங்க, இப்படின்னு எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது. இதுக்கு இருக்கு அதுக்கு இல்லைன்னு கிடையாது, எதுக்கு கேட்டாலும் என்ன இருக்குது, அதுக்கெல்லாம் தாயத்து இருக்குன்னு சொல்லி இவர்கள் ஏமாத்துகிறார்கள். இப்படியான ஒன்று மார்க்கத்துல உண்டுமா? இப்படியான அதாவது ஒரு ஒரு நூலில் சிலதை ஓதி கட்டுறதுனாலயோ ஒரு பேப்பர்ல எழுதி பிரேம் பண்றதுனாலயோ, அது என்ன Quran உடைய வசனமாக கூட இருக்கட்டும், என்ன வேண்டாலும் இருக்கட்டும், ஆனா தாயத்தில் அதெல்லாம் இருக்கிறது கிடையாது. உடைச்சு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். உள்ள பஸ் டிக்கெட்டு சினிமா டிக்கெட் எல்லாம் உள்ள வச்சிருப்பாங்க, ஓபன் பண்ணி பார்த்தா உள்ள என்ன இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. அப்படியே Quran ஆயத்தை இருக்கட்டுமே, Quran ஆயத்தை இருக்கிறதுனால அது அது இதுக்கு இதுக்கு அல்லாஹ் தந்தான் எழுதி கழுத்தை தொங்க போட்டுக்கிறதுக்கு அது அப்படியா ஒண்ணு தந்திருக்கிறானா? அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவோ பேர் கஷ்டம் துன்பம்னு வந்தாங்களே, அவங்களுக்கு அந்த Quran ஆயத்தை அந்த சூறாவை கட்டி வெட்டி என்ன செய்யுங்க, ஒரு பேப்பர்ல திணிச்சு இடுப்பு தோல்ல கட்டிக்கிறீங்கன்னு சொன்னாங்களா? இல்ல. அந்த தாயத்துங்கிற ஒரு வழக்கம் அன்னைக்கு இருக்கவும் செஞ்சு, புது கண்டுபிடிப்புலாம் இல்ல. ரசூலுல்லாஹ் காலத்துல இந்த தாயத்து போடக்கூடிய வழக்கம் யூதர்கள்ட்ட இருந்தது. அவன் ஒண்ணு போடுறான், நம்ம ஒண்ணு நல்ல கெட்ட தாயத்து போடுறான், நல்ல தாயத்தை நம்ம போடுவோம், இப்படிலாம் சொல்லுவாங்க இவங்க. நம்ம ஆளுக்கு என்ன செய்வாங்க? அது தடுத்தது வந்து யூதர்கள் போட்டுக் கொண்டிருந்த தாயத்தை தடுத்தார்கள். இது வேதத்திலிருந்து நாங்க போடுறோம், Quran ல இருந்து போடுறோங்கிறாங்க. சார் அப்படி இருக்குதுல்ல, அப்படி இருந்தா ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்கல்ல, யூதன் தாயத்து போடுறதை நம்மள்ட்ட இருந்து வாங்கிக்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லி தாயத்து வித்தாங்களா? இல்ல. என்ன அளவுக்கு நம்ம பாக்குறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து ஒரு ஒரு கூட்டம், ஒரு ஒன்பது பேர் வர்றாங்க. ஒன்பது பேர் எதுக்கு வர்றாங்கன்னா Islam த்தை ஏற்றுக்கொள்வதற்காக வர்றாங்க. Islam த்தை ஏற்றுக்கொள்ள வந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு உறுதிமொழி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இதை சொல்லி என்ன செய்வாங்க, ரசூல் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட இப்போ Islam த்துல ஏற்பதற்கு யார்ட்டையும் உறுதிமொழி கொடுக்க வேண்டியது இல்லை. ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய காலத்துல என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறனால அவங்கள்ட்ட உறுதிமொழி கொடுத்து Islam த்துல சேருவாங்க. இப்ப அல்லாஹ்வுக்கு தூதர் யாருமே கிடையாது. ஒரு அஜர்த்திட்ட போய் சொல்லிட்டுலாம் Islam த்துக்கு வர வேண்டியது இல்லை, அவங்களா வந்துக்கலாம். நம்ம தெரியாதனால சொல்லி கொடுக்குறோம், நம்ம மர்க்கஸ்ல கூட சொல்லி கொடுக்குறோம்னு கேட்டா நம்ம உறுதிமொழி வாங்குறதுக்காக சொல்லி கொடுப்பதில்லை, அவருக்கு தெரியாம இருக்கிறார் அந்த கொள்கை, அதுக்காக நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு வைங்களேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து என்ன செஞ்சாங்க, ஒன்பது பேர் வந்து நாங்க Islam த்துல ஏத்துக்கணும்னு உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்கன்னா அதுல எட்டு பேருக்கு மாத்திரம் அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டு ஒரு ஆளுக்கு சொல்லிக் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஒன்பது பேர் Islam த்தை ஏத்துக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஒன்பது பேர்ல எட்டு பேருக்கு நினைஞ்சாங்க, அது சொல்லி கொடுத்தாங்க. ஒரு ஆளை சொல்லி கொடு பையத்தை எடுக்கல, உறுதிமொழி வாங்கல. அப்ப ஒருத்தர் கேட்கிறாரு, ஒன்பது பேர்கிட்ட பையத்து பண்ணும்போது ஒரு தரக்த ஹாதா, இவரை விட்டுட்டீங்க, ரசூலுல்லாஹ் மறந்துட்டு விட்ட மாதிரி கவனிக்கல போல இருக்கு. வரிசை அந்த கூட்டத்துல சிலர் விட்டுருவோம்ல, பொருளை விநியோகம் பண்ணிட்டு வருவோம், டக்குன்னு ஒரு ஆளை மறந்துட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் விட்டுருப்பாங்களான்னு நினைச்சுக்கிட்டு ஒரு சஹாபி எடுத்து கொடுக்கிறாரு. என்னண்டு, ஒரு தரக்த ஹாதா, அல்லாஹ்வுடைய தூதரை இவரை விட்டு புட்டீங்களே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, வேணும் தெரிஞ்சுதான் விட்டுருக்கிறேன், இன்ன அலைஹி தமீமத்தன், அந்த ஆள் தாயத்து போட்டிருக்காரு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இந்த வந்திருக்கிற ஒரு ஆள்ல ஒன்பது பேர்ல எட்டு பேரு தாயத்து போடாம இருக்கிறாங்க. ஒரு ஆள் என்ன பண்ணிருக்காரு, தாயத்து போட்டிருக்காருன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கையை அந்த உள்ள போட்டிருக்காரா, கையை விட்டு எடுத்து வெட்டி எறிகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயத்து மேல கோவப்பட்டு என்ன செய்யறாங்க, அதை வெட்டி எடுத்துட்டு அப்புறம் அப்புறம் இப்ப சொல்லு அஸ்ஹது அல்லாஹ், இதுவும் Islam ஒன்னாக முடியாது. தாயத்து இருக்கிறவன்ட்ட Islam இருக்க முடியாது, Islam இருக்கிறவன்ட்ட தாயத்து இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டு இப்ப பாயாஹு, அப்புறம் தான் அவரை Islam த்துல சேர்க்கறதுக்கு என்ன செய்யறாங்க, சிற்க வச்சுக்கிட்டு ஒரு செய்ய முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, மன் அல்லக தமீமத்தன் ஃபகத் அஷரக, யார் ஒருத்தன் தாயத்தை தொங்க விடுகிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டான். இணை கற்பிச்சு எப்படி முஸ்லீம் ஆக முடியும்? அப்பதான் சொல்றாங்க இந்த வார்த்தை, யார் தாயத்தை தொங்க விடுறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிச்சுட்டான் செய்தி நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது ஒரு நீண்ட Hadhees ல ஒரு துண்டு, இந்த Hadhees ல ஒரு கடைசி பகுதி. எப்ப இதை சொன்னாங்க, Islam த்துல ஏத்துக்கிறதுக்கு ஒன்பது பேர் வரும்போது ஒருத்தர் மேல தாயத்து இருக்கிறது, எட்டு பேர்கிட்ட தாயத்து இல்ல, தாயத்து இல்லாதவங்களை Islam த்துல சேர்த்துக்கிட்டாங்க. தாயத்து போட்டுக்கிற வண்டே இல்ல, அவன் அல்லாவுக்கு இணை கற்பிக்கிறான், லா இலாஹ இல்லல்லாஹ் உள்ள நுழையாது. அது இல்லைன்னு சொன்னாதான் இது நுழையும். அல்லாவுக்கு இணையும் கற்பிச்சுக்கிட்டு Thowheed ஐயும் இப்படி ஒரு நேரத்துல ரெண்டு எப்படி சொல்றது? அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல, அல்லாஹ்வை தவிர யாரும் இருக்கிறான்டா இப்படி சொல்ல முடியுமா? ஒரே நேரத்துல அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்றும் யாரும் இருக்கிறான்னு சேர்த்து சொல்ல முடியுமா? தாயத்து போட்டா அது மாதிரி ஆயிடுது. தாயத்து போட்டா அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இருக்கிறாங்கன்னு அர்த்தமாவும், இதுக்கு சக்தி இருக்குது, அல்லாஹ் செய்யற வேலை இதுவும் செய்யும் அப்படின்னு சொல்லி கொண்ட அப்புறம் லா இலாஹ இல்லல்லாஹ்னா முரணா போயிடுது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாயத்துங்கிற பேசிக்க Islam த்தை விட்டு வெளியே திருங்குறாங்க. இன்னைக்கு போனா நான் ஊருக்கு போனா அதான் செஞ்சு விடுறாங்க, நூல்ல முடிகிறேங்கிறான், தாயத்து எல்லாம் தாய், இந்த தாயத்து வகையில எல்லாம் சேரும். எது பிரேம் பண்ணி மாட்டுறது அனைத்துமே சேரும். பிரேம் பண்ணி மாட்டினாலும் சரி, நூலா முடிஞ்சு போட்டு விட்டாலும் சரி, ஒரு கூட்டுல அடைச்சி போட்டு கொண்டாலும் சரி, அது எத்தனை நவீன வடிவங்கள் இருக்கிறதோ, அது எந்த வடிவங்கள் அது செய்யப்பட்டாலும் சரி, இது அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற. அல்லாஹ் வந்து எது எதுல குணம் இருக்குன்னு உனக்கு சொன்னானோ அதுல நீ குணம் மருத்துவம் பார்க்கணும். மருத்துவம் பார்த்தா இணை கற்பிக்கிறதுல வராதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, ததாவோ நீங்கள் மருத்துவம் செய்யுங்கள். இன்னலி குல்லி தாயின் Dhava உன், ஒவ்வொரு நோய்க்கும் மருத்துவம் இருக்கிறது. எந்த ஒரு நோயை அல்லாஹ் படைச்சாலும் அதுக்கு முந்தி மருந்தை படைச்சிடறான். ஒரு நோயை அல்லாஹ் உலகத்துல இறக்குறான்னு சொன்னா அதுக்குரிய மருந்து அதுக்கு முன்னாடி அல்லாஹ் படைச்சிடறான். எய்ட்ஸுக்கு மருந்து இல்லை, அதுக்கு மருந்து இல்லை, மருந்து இல்லைன்னு ஒண்ணு கண்டுபிடிக்கல. வழங்குதா? எய்ட்ஸ்னு ஒரு நோய் இருந்தால் கண்டிப்பா என்ன இருக்கு, அதுக்கு மருந்து இருக்கு, தேடிட்டு இருக்கிறாங்க, லேட்டா கண்டுபிடிப்பாங்க. அதனால அல்லாஹ் வந்து எந்த ஒரு நோயை இறக்கினாலும் அதற்கான மருந்தையும் சேர்த்து இறக்கி வைத்திருக்கிறான் என்ற அடிப்படையில மருத்துவம் பார்த்தா சிறுக்குல வராதுங்க. தலைவலி இருக்கு, மாத்திரை வாங்கி போடுறீங்க, மாத்திரைக்கு சக்தி இருக்குன்னு நினைச்சிட்டியான்னா அல்லாஹ் கொடுத்துருக்கிறான்ல, அதுல மாத்திரையில சக்தி இருவான் டெஸ்ட் பண்ணு போய் மனிதனுக்கு கொடுத்த அறிவை கொண்டு லேப்ல கொண்டு போய் கொடுத்து இதுல என்னென்ன இருக்குன்னு பாரு, அது என்னென்ன வேலையை செய்யுங்கிறதையும் பாரு. அப்ப தலைவலியை நீக்கிறதுக்குரிய மேட்டர் இருக்கான்னு தெரிஞ்சு போயிரும்ல. தாயத்தை இப்படி டெஸ்ட் பண்ணி காட்டினா தப்பு இல்லை. மாத்திரை மாதிரி அது ஒரு மாத்திரை மாதிரி என்ன செய்ய, தாயத்தை கொண்டு வா, லேப்ல கொடுப்ப, இதுல என்ன இருக்குன்னு காட்டுவோம். ஒண்ணும் இல்லைன்னு சொன்ன பேப்பர் தான் இருக்குமா, அது என்ன இருக்கு, அதுல ஒண்ணுமே இல்லை, இது என்ன செய்யும், ஒண்ணும் செய்யாது அப்படின்னு சொல்லுவானா, இது செய்யுமானா? அப்ப இருக்கிறத பயன்படுத்துற சிறு கிடையாது. சோறு திண்டா பசிக்குன்னு சோறு திங்கிறோம், ஆ என்ன கற்பிச்சுட்ட அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதுலதான் பசியை தீர்க்கிற விஷயம் இருக்குது. சோத்துக்குள்ள என்ன இருக்குது, பசியை தீர்க்கக்கூடிய தன்மை அதுக்குள்ள இருக்கிறது. அது என்னென்ன இருக்கு, உள்ள போனா என்ன செய்யும், அது அரைக்கப்படும், அதுல இருந்து சில சக்திகள்லாம் எடுக்கப்படும், அந்த இடத்தை நிறைக்கும், இந்த எல்லாமே அது என்னென்ன இருக்குதோ அதனால என்னென்ன ஏற்படுமோ அத்தனைக்கும் Bayan பண்ணி விளக்கம் பண்ணி சொல்ல முடியுமா இல்லையா? அப்படி இருக்கு. அனுபவபூர்வமாகவும் பிராக்டிக்கலாகவும் விஞ்ஞான ரீதியாகவும் அதுக்கு வந்து ஒரு விளைவு சொல்ல முடியும். எதுல எல்லாம் நன்மை இருக்கிறது வெளிப்படையா தெரியுதோ அதை பயன்படுத்தினால் சிறுக்கு வராதுங்க. சும்மா ஒரு பேப்பர் எடுத்துக்கிட்டு இதை நீ பாக்கெட்ல வைத்துக் கொண்டால் கோடீஸ்வரனா போயிருவான்னா இது இதுதான் சிறுக்கு. இது எப்படி இதை வச்சு கோடீஸ்வரனா போறது, இதுல என்ன இருக்கு, அப்படி என்னமா இருக்குதா? ஒண்ணு அல்லாஹ் ரசூல் சொல்லணும், இல்ல அல்ல மெடிக்கல் ரீதியாவது இருக்கணும். அல்லாஹ் ரசூல் சொல்லாட்டி என்ன இருக்கணும், ஒரு விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு தன்மை மறைஞ்சிருக்கிற விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கும். அது அந்த ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அப்படியாவது சொல்லு, ஒண்ணு ஒன்னு அதையாவது காட்டு அல்ல இதையாவது காட்டு. அதனால இந்த தாயத்துல என்ன வருதுன்னு கேட்டா